வணக்கம் மகளே. கேரளா மாநிலம் எர்ணாகுளம் அருகே ஆலுவா சக்கரகுளம் பகுதியை சேர்ந்தவர் தான் சந்திரன். இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் பகுதி நேர பூங்கா பராமரிப்பாளராகவும் பூந்தொட்டி தொழிற்சாலையில் மிக குறைவான சம்பளத்தில் வந்து இன்னொரு வேலையும் செஞ்சுட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்பத்தை வந்து நடத்திட்டு வராரு. இதே பகுதியை சேர்ந்த இளம்பெண் தான் ஸ்மிஜா. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. கணவன் வந்து வேலைக்கு போகிறாங்க. இவங்களுடைய ரெண்டு குழந்தைக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும். அதனால் மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாததால் அந்த பகுதியிலே வந்து ரோட்டோரமாக ஒரு சின்னதாக வந்து ஒரு லாட்ரி கடையும் போட்டிருக்காங்க. லாட்ரி கடையில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் தன்னுடைய குழந்தைக்கான மருத்துவ செலவை வந்து அவங்க செலவழிச்சிட்டு வராங்க. இந்த ஸ்மிஜா போட்டிருக்கக்கூடிய இந்த லாட்ரி கடையில் தான் நிறைய பேர் வந்து லாட்ரி டிக்கெட்டும் வாங்குவாங்க. அதில் ஒருத்தர் தான் வந்து சந்திரன். சந்திரனும் எப்போவுமே வழக்கம் போல் ஸ்மிஜாவுடைய லாட்ரி கடையில் தான் டிக்கெட்டு வாங்குவாங்க. ஸ்மிதா வந்து வறுமையான ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் அப்படிங்கிறதால தான் வாங்கி வச்சிருந்த அந்த லாட்ரி டிக்கெட்டை வந்து அந்த டேட் முடியறதுக்குள்ளே விற்றே ஆகணும். ஸோ இதுக்காக வந்து அவங்க தான் கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட அவங்களுடைய மொபைல் ஃபோன் நம்பரையும் வாங்கி வச்சுருப்பாங்க. சப்போஸ் கடைசி டேட் வருது, அந்த லாட்ரி டிக்கெட் விற்கலை அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட வாடிக்கையாளர்கள் எல்லாமே வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டிக்கெட் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எப்படியாவது அந்த டிக்கெட்டை வந்து விற்கணும்னு சொல்லி தான் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த டிக்கெட் விற்காம போனால் வரக்கூடிய நஷ்டத்தை சமாளிக்க முடியாது. ரொம்ப வறுமையான குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி. ஸோ அதனால் அவங்க தான் கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்டேருந்து மொபைல் நம்பரை வாங்கி வச்சுப்பாங்க. இந்த வருடம் பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் வந்து கேரளா அரசு ஒரு சிறப்பு லாட்ரி குழுக்களை வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. சிறப்பு குழுக்கள் என்பதால் வந்து டிக்கெட்டோடைய விலை வந்து இரநூறுவாய் அப்படின்னு சொல்லி கேரளா அரசு வந்து நிர்ணயம் செஞ்சுருந்தாங்க. அன் அன்னைக்குன்னு பார்த்து ஸ்மிதாவுடைய லாட்ரி கடையில் அவங்க வாங்கி வச்சிருந்த கோடை சிறப்பு லாட்ரி டிக்கெட் வந்து விற்காமவே இருந்துச்சு. நிறைய இருந்ததால் வந்து இதனால் அவங்களுக்கு நிறைய நஷ்டம் ஏற்படுமோ அப்படின்னு சொல்லி பயமும் ஏற்பட்டுச்சு. கேரளாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குழுக்கள் வந்து வழக்கமாக பிற்பகலில் தான் நடக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி காலையிலே வந்து நம்ம இருக்கக்கூடிய லாட்ரி டிக்கெட் எல்லாத்தையுமே வந்து வித்துறணும், அப்போ தான் நம்ம நஷ்டம் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மிதா என்ன பண்ணாங்கன்னா தாங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர் நம்பர் நம்பர்லாம் நம்பர் இருக்குல்ல, அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃபோன் போட்டு லாட்ரி சீட்டு வேணுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டயே கேட்குறாங்க. இந்த மாதிரி ஆறு கோடி ரூபாய் பரிசு உங்களுக்கு வேணுமா, இரநூறுவா தான் டிக்கெட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டயே கேட்குறாங்க. அதே போல் தான் வந்து ஸ்மிதா வந்து சந்திரனுக்கும் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆறு கோடி ரூபாய் லாட்ரி சீட்டு இன்றைக்கி மதியம் வந்து குழுக்கள், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சந்திரன்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போது சந்திரன் சொல்லியிருக்காரு, எங்கிட்ட இப்போ காசு இல்லைம்மா, நான் வந்து இந்த வாரம் கடைசியில் வந்து எனக்கு சம்பளம் வரும், நான் சம்பளம் போட்ட உடனே உனக்கு இரநூறுவா நான் பணம் கொடுத்துறேன், எனக்கு நீ இரநூறுவாய்க்கு அந்த டிக்கெட்டை வந்து எனக்கு கடனாக கொடுப்பியா அப்படின்னு சொல்லி சந்திரன் வந்து ஸ்மிஜா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவங்களும் சரிண்ணா நீங்கள் இந்த வாரம் கடைசி கொடுங்க, பரவாயில்ல நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு என்ன டிக்கெட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்மிஜாவுடைய கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் எல்லாருமே வந்து கூட்டுனா ஒன்று வரணும், இல்லைனா வந்து கூட்டுனா ஆறு வரணும் அப்படிங்கிற மாதிரி டிக்கெட் இரு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு தான் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் சந்திரனுக்கு ஒரு பழக்கம், நமக்கு கூட்டுனா எட்டு வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு எண்ணம். அதனால் அவர் என்ன சொன்னார்னா, கூட்டுனா எட்டு வர்ற மாதிரி ஒரு டிக்கெட்டை வந்து எனக்கு எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லி அவர் ஸ்மிஜா கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே ஸ்மிஜாவும் சரி நான் நான் வந்து தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பிடிச்சி ஒரு லாட்ரி டிக்கெட்டை எடுத்துட்டாங்க. அந்த லாட்ரி டிக்கெட்டுடைய நம்பர் என்னென்னா மூணு ஒன்று ஆறு ஒன்று நாலு ரெண்டு. மொத்தம் பதினேழு வரும். பதினேழு கூட்டினா ஒன்று ப்ளஸ் ஏழு கூட்டினா எட்டு. ஸோ இந்த மாதிரி கூட்டினா எட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மிஜா வந்து உடனே என்ன பண்ணாங்கன்னா அந்த லாட்ரி டிக்கெட்டை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து சந்திரனுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. அண்ணா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து கூட்டுனா எட்டு வரக்கூடிய ஒரு லாட்ரி டிக்கெட்டுமா, இதுதானே உங்களுடைய நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு நீங்கள் இந்த வாரம் கடைசியில் அந்த இரநூறுவா கொடுங்கண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடறாங்க. சந்திரனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. சந்திரனும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரியே வந்து எட்டு கூட்டுனா எட்டு வருதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பிச்ச அந்த டிக்கெட்டை வந்து நம்பரை பார்க்குறாரு. நம்பரையும் வந்து கூட்டி பார்க்குறாரு. மூணு ஒன்று ஆறு ஒன்று நாலு ரெண்டு. ஆ சரிம்மா, கூட்டினா பதினேழு, ஒன்று ப்ளஸ் ஏழு எட்டு. சரிம்மா, நான் சொன்ன மாதிரியே நீ கரெக்டாக வந்து கூட்டுனா எட்டு வர மாதிரியே நம்பரை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். நான் இந்த வாரம் கடைசியில் எனக்கு சம்பளம் வந்த உடனே நான் சொன்ன மாதிரி இரநூறுவாயை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபோனை வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் போட்டி போட்டிக்கான முடிவுகள் வந்து அறிவிக்கப்படுது. மாலையில் வந்து யார் வின் பண்ணாங்க, யார் யாருடைய நம்பருக்கு வந்து பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி முடிவுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து ஸ்மிதா சரி யாருக்கு தான் அந்த பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அவங்க வந்து சந்திரனுக்கு எடுத்து வச்சிருந்த எஸ்டி மூணு ஒன்று ஆறு ஒன்று நாலு ரெண்டு இந்த லாட்ரிக்கு தான் வந்து முதல் பரிசு ஆறு கோடி ரூபா விழுந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் வந்து இப்படி எடுத்து வச்ச நான் என் கையால் ஒருத்தருக்காக கொடுத்த இந்த லாட்ரி டிக்கெட்டில் அவர் வந்து கோடீஸ்வரர் ஆகிட்டார். ஒரு இரநூறுவா கூட அவர்கிட்ட இல்லாத ஒரு மனுஷனை நான் வந்து இன்றைக்கி கோடீஸ்வரன் ஆக்கியிருக்கேன், என்னால் அவர் வந்து கோடீஸ்வரர் ஆகிட்டார் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கடனுக்காக கொடுத்த இரநூறுவாயில இன்றைக்கி அவருக்கு ஆறு கோடி ரூபா விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க உச்சக்கட்ட மகிழ்ச்சிக்கே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த லாட்ரி டிக்கெட் வந்து அப்போது ஸ்மிஜாவுடைய கையில் தான் இருந்திருக்கு. அந்த டிக்கெட் இன்னும் அந்த சந்திரன் கைக்கு போகல. அப்போது இவங்களுடைய கையில் தான் வந்து அந்த ஆறு கோடி ரூபாய் இருக்குது. ஆனால் அதற்குரிய பணம் இன்னும் அவங்க கைக்கு இன்னும் வரவே இல்லை. அந்த இரநூறுவா கடனாக தான் கொடுத்துருக்காங்க, அதற்குரிய பணம் இன்னும் வரவே இல்லை. ஆனால் ஸ்மிஜாவோ ஒரு கணம் கூட யோசிக்கவே இல்லை, இந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே இல்லை. அந்த சந்திரன் கூட வந்து இன்றைக்கி சாயந்தரம் தானே வந்து குலுக்கல் நமக்கு விழுந்திருக்கா விழலையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாமேன்னு சொல்லி அவர் ஆர்வமும் காட்டலை. அவர் அவருடைய வேலையிலே வந்து அவர் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்காரு. அவருடைய வேலையிலே வந்து அவர் கவனம் செலுத்ததால குலுக்கல் எப்படி வேணால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி அவர் அதை கண்டுக்காமே இருந்திருக்காரு. ஆனால் சந்திரா வந்து பார்த்துட்டு உடனே சந்திரனுக்கு ஃபோன் பண்ண ஸ்மிதாவோ, அண்ணா உங்களுக்காக நான் ஒதுக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த மூணு ஒன்று ஆறு ஒன்று நாலு ரெண்டு இந்த லாட்ரிக்கு தானா முதல் பரிசான ஆறு கோடி ரூபா விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சந்திரன் ஒரு நிமிஷத்தில் ஆச்சரியத்தில் ஆடியே போயிட்டாரு. இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி நீ கொடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா, எனக்காமா ஆறு கோடி ரூபா அப்படியாம்மா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு.
இதை பார்த்துட்டு ஸ்மிதாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே வந்து அவங்க அவங்களுக்காக எடுத்து வச்ச அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்துகிட்டு நேராக வந்து ஓடி போய் சந்திரனுடைய வீட்டுக்கு ஓடி போகிறாங்க. ஓடி போய் அவங்க வந்து சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் வந்து கடனுக்காக வாங்கி வச்சு இந்த இரநூறுவா லாட்டரி டிக்கெட்டில் உங்களுக்கு முதல் பரிசாக ஆறு கோடி ரூபா விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. நினச்சிருந்தா ஸ்மிதா நடிச்சிருந்தா அந்த அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த லாட்ரி டிக்கெட்டை அவங்களே வச்சிருக்கலாம். ஏன்னா அவங்க கடனுக்காக தான் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு உரிய பணம் அவங்களுக்கு வரலை. அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த லாட்ரி டிக்கெட்டை கொண்டு அரசாங்கத்தை கொடுத்து ஆறு கோடி ரூபா பணத்தை வாங்கிக்கலாம். ஆனால் அவங்க அது செய்யலை. ஏன்னா இது என் தொழிலுக்கு நான் வந்து துரோகம் செய்ய விரும்பலை, இந்த இரநூறு கோடி ரூபா நான் அவருக்கு கடனாக தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு நேர்மையாக அவங்களுடைய வீட்டுக்கு போய் இந்தாங்கண்ணா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட இந்த பணத்தை இந்த லாட்ரி டிக்கெட்டை ஒப்படைச்சிட்டு அந்த லாட்ரி டிக்கெட்டுக்கான இரநூறுவாய் பணத்தை மட்டுமே கராராக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு என்ன பண்ணாருன்னா, சந்திரன் என்ன பண்ணாருன்னா, இந்த இந்த நம்பர் இந்த லாட்டரி டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு அவர் வந்து கவர்மெண்ட்டை கொடுத்துட்டு அந்த ஆறு கோடி ரூபாயும் வாங்கிட்டார். இது குறித்து ஆச்சரியமடைந்த சந்திரன் வந்து என்ன சொன்னாருன்னா, ஸ்மிதா வந்து இந்த மாதிரி செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நான் வந்து இரநூறுவா கடனுக்காக தான் வாங்கியிருந்தேன். அந்த லாட்ரி டிக்கெட்டு கூட அவங்கக்கிட்ட தான் இருந்துச்சு, என்கிட்ட கிடையாது. அவங்க நினச்சிருந்தா என்ன அவங்க ஏமாற்றிருக்கலாம். ஆனால் அவங்க அந்த பெண் அதை செய்யலை. அந்த பெண் ரொம்ப நேர்மையான பெண்ணு. அதனால் வீடு தேடி வந்து நான் கூட ஃபோன் பண்ணி அந்த சி அந்த டிக்கெட்டை பற்றி நான் கேட்கவே இல்லை. அந்த பெண்ணே வந்து குலுக்கல் விழுந்திருக்கான்னு பார்த்துட்டு அவங்களே வந்து என்னுடைய வீட்டுக்கே வந்து அந்த லாட்டரி டிக்கெட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு இது ரொம்ப எனக்கு பரிசு விழுந்ததை விட இந்த பெண்ணு செஞ்சது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து புகழ்ந்து பாடுறாரு. அதுக்கப்புறம் சந்திரனை பற்றி சொல்லணும்னா, சந்திரனுக்கு வந்து மனைவி சலிதா, ரஞ்சிதா அப்படின்னு இரண்டு மகள்களும் ஒரு மகனும் இருக்காங்க. இந்த பரிசு தொகையை வச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, என்னுடைய மூத்த மகளுக்கு நான் வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்க போகிறேன், இளைய மகளுக்கு வந்து நான் திருமணம் நடத்தி வைக்க போகிறேன், மீதி கொஞ்சம் பணத்தில் நான் வந்து என்னுடைய மகனுடைய படிப்பு செலவுக்காக நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இவ்வளவு செஞ்ச ஸ்மிதா ஸ்மிதாவுடைய நேர்மையை பாராட்டி அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க தானே நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க. அவர் ஸ்மிதாவுக்கு நேரடியாக போய் உன்னுடைய நேர்மையை பாராட்டு விதமாக இந்தாம்மா உனக்கு நான் ஒரு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துருக்காரு. ஆனால் அதையும் வந்து ஸ்மிதா என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கி முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு வந்து அவங்க நன்கொடையாக கொடுத்துட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்க சந்திரன்கிட்ட இருந்து கை நீட்டி அந்த இரநூறுவாயை தவிர எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கூட வாங்கவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான பெண்ணை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.